Praise the Lord. இந்த நாளில் நம்ம Indian Missionary சாது சுந்தர் சிங்கை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். கவனிங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். 1889ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள ராம்பூர் என்ற இடத்தில் சீக்கிய மார்க்கத்தில் இருந்த பெற்றோர்களுக்கு மகனாக பிறந்தார். இவர் ஒரு சீக்கியர். இவர் தாயார் தன் மார்க்கத்தில் மிகவும் பக்தி வைராக்கியம் நிறைந்தவர். அவங்களுடைய மகனும் அந்த மார்க்கத்தில் பக்தி வைராக்கியமாக வளரணும்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்தே பக்தி நூல்கள், இந்துக்களுடைய பக்தி நூலாகிய பக்தி நூல்களெல்லாம் படிக்க சொன்னாங்க. பகவத்கீதையை முக்கியமாக படித்தார் சாது சுந்தர் சிங். அதுக்கப்புறம் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரணும், நம்மளுடைய ஆத்ம வாழ்வு திருப்தியாக இருக்கணும், எனக்கு சமாதானம் வேணும் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுவார்னா, நைட்டு எல்லாரும் தூங்கின பிறகு அவர் எழும்பி இந்துக்களுடைய நூல்கள் படிப்பார். அப்புறம் முஸ்லீமுடைய பரிசுத்த நூலாகிய குரானையும் படிப்பார். அப்போது ஒரு நாள் என்னாச்சுன்னா, இவர் எப்போவுமே ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு மிஷன் ஸ்கூலில் தான் படித்துட்டு இருந்தார். அந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் சாது சுந்தர் சிங்கை ஒரு வசனம் படிக்க சொன்னாங்க. வசனம் படிக்க சொன்னோடனே அவருக்கு வந்து கோபமாயிடுச்சு. ஏன்னா அவர் வந்து அவருடைய சீக்கிய மதத்து மேலே பக்தி வைராக்கியம் உடையவர். அதனால் அவர் வந்து என்ன பண்ணார், பைபிளை கிழிச்சிட்டார். பைபிளை கிழிச்சு போட்டுட்டார். அப்போது அதன் மூலம் அவர் வந்து கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு எதிராக எல்லா மாணவர்களுக்கும் தலைவராயிட்டார். பின்பு அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு பிரிந்து அரசு பள்ளியில் சென்று படித்தார். அப்புறம் தெருக்குள்ள பொது இடங்கள்ல நின்று பிரசங்கித்து கொண்டிருக்கிற எல்லா மிஷினரிகள் மீதும் சேற்றையோ கற்களையோ வீசணும் அப்படி சொல்லிட்டு மற்றவர்களை ஏவி விடுவார் இவர். இப்படி இருக்கும்போது சாது சுந்தர் சிங் வந்து வேதாகமத்தை தீயிட்டு கொளுத்தணும், அதை தான் வழக்கமாக கொண்டுட்டு இருந்தார். இப்படியே போய் கொண்டு இருந்தது அவரோட வாழ்க்கை. ஆனால் அவரோட வாழ்க்கையில் நிறைய குழப்பங்கள் ஆரம்பிச்சிடுச்சு. உண்மையான சமாதானத்தை அடைவது எப்படி என்று தனக்குத்தானே கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார். ஒன்று, உண்மையான சமாதானத்தை கண்டுபிடிக்க வேண்டும், இல்லை எனில் ரயில் முன்பு நின்று உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார். ஒரு நாள் அதிகாலையில் எழுந்து குளிச்சு ரெடியாகி அவர் தனக்குள்ளே என்ன தெரியுமா சொல்லிக்கிட்டாரு? கடவுள்னு ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா இன்றைக்கு எனக்கு முன்னாடி வந்து பிரசன்னமாகணும், அவர் எனக்கு வந்து சமாதானத்தை தரணும் அப்படி சொல்லிட்டு ரொம்ப உருக்கமாக வேண்டிக் கொண்டே இருந்தார். உடனே அந்த ஒளி அந்த அறையில் என்ன ஆச்சு தெரியுமா? ஒரு பேரொளி வீசியது. அந்த ஒளியின் நடுவில் ஆணிகளால் அடிக்கப்பட்ட அடையாளங்களுடைய இயேசு ராஜா தன் கரத்தை காண்பித்து, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய், நான் உன்னுடைய இரட்சகர் என்று சொன்ன இயேசுவின் சாயலை சுந்தர் சிங் தரிசித்தார். இயேசப்பா வந்து நின்றுட்டாங்க அவரோட ஜெபத்தை கேட்டு. எதிர்பாராத வேளையில் தனக்கு கிடைத்த இந்த தரிசனத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்த சுந்தர் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சியை ஆட்கொண்டது. தான் நாடி தேடி கொண்டிருந்த ஆவிக்குரிய தாகமும் தணிந்தது. அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக மாறியது. நேராக சென்று அவருடைய தகப்பன் கிட்ட போயிட்டு, நான் வந்து ஏசப்பாவை தரிசித்தேன், அவர் தான் உண்மையான தெய்வம், அவரை தான் நான் இனிமே ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படி சொல்லிட்டு போய் சொல்கிறாரு. தந்தை முதலாவது இதை நம்பவில்லை. ஆனால் அவர் கிறிஸ்துவை பின்பற்றுவதை பார்த்து அதிர்ச்சி ஆனார். கிறிஸ்துவை பின்பற்றுவதை விட்டு விடும்படி தன் தந்தை மற்றும் அவருடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வலியுறுத்தினாங்க. ஆனால் அவர் ஏசப்பாவை விடலை. இயேசுவின் மீது அவர் கொண்டிருந்த ஆழமான விசுவாசம் இன்றும் அன்பினின்றும் அவரை பிரிக்க முடியவில்லை. பொண்ணை காமிச்சாங்க, பொருளை காமிச்சாங்க, எல்லா ஆசையுமே காமிச்சாங்க. ஆனால் அவரை ஆசையை தூண்டுகிற எல்லாத்தையும் காமிச்சாலும் அவர் வந்து ஏசப்பாவை விட்டு கொடுக்கல. அவர் எதுக்குமே மசிஞ்சு போகலை. அப்புறம் சுந்தர் தங்களுக்கு கட்டுப்படாதவர் என்று அவரை வீட்டை விட்டு துரத்தினார்கள். உண்ண உணவின்றி பசியோடு வேதனை அனுபவித்த அவர் அதை பற்றி கவலைப்படாமல் கிறிஸ்து தனக்கு தந்த துன்பங்களை மேன்மையாக எண்ணினார். சுந்தர் மனமாற்றக்கூடாத காரியம் என்பதை உணர்ந்த அவரது குடும்பத்தினர் ஒரு நாள் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவருடைய சாப்பாட்டில் விஷம் கலந்து அவர்கிட்ட அன்பாக பேசி கொடுத்துட்டாங்க. அவரும் அதை சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்டுட்டு என்ன பண்ணார்? ட்ரெயினில் போய் ஏறினார். ட்ரெயின் ஏறி அவர் பயணம் செய்யும்போது அங்கே கடைசியில் நைட்டு மயங்கி விழுந்துட்டார். அப்புறம் அவரை மருத்துவமனையில் போய் அனுமதிச்சாங்க. அங்கே டாக்டர் சொன்னாங்களா, உண்மையிலே உங்கள் கடவுள் தான் உங்களை காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு சுந்தர் சிங் ஐயா கிட்ட சொன்னாங்க. பின்பு அவர் லூதியானாவில் இருந்த சில மிஷினரிகள் கிட்ட போய் சென்று அங்கிருந்த வேத வசனங்களை கற்றுக்கொண்டார். தன்னுடைய 16வது பிறந்த நாள் அன்று சிம்லாவில் ஞானஸ்நானம் பெற்று அவர் தன்னை முழுமையாக கிறிஸ்துவின் பணிக்கென்று ஒப்பு கொடுத்தார். ஒரு கிறிஸ்தவ சாதுவாக மாறிய அவர் வெறும் கால்களோடும் கையில் ஏந்திய வேத புத்தகத்தோடும் கிறிஸ்துவுக்காக எந்த ஒரு மனிதனின் உதவியும் இன்றி தனியாக புறப்பட்டு சென்றார். கிறிஸ்துவுக்காக தனியாகவே சென்றார், கால்களில் செருப்பு போடாமல். என் மீது உள்ள அன்பினால் இயேசு கிறிஸ்து தன்னை தியாகம் பண்ணினார். அதே போலவே இயேசு கிறிஸ்துவின் மீது என்னுடைய அன்பினால் நானும் தியாகம் செய்ய வேண்டும் என்று சாது அடிக்கடி கூறுவது உண்டு. பல நேரங்களில் இயேசுவுக்காக எதிர்ப்புகளை சந்தித்ததும் உண்டு. பசியினாலும் பட்டினியினாலும் அநேக நாட்கள் அவர் கஷ்டப்பட்டார். ஏன்னா அவர் போனது என்னது, வெறுங்காலோடும் வேத புத்தகத்தோடும் தான் சென்றார். கையில காசு எதுவுமே எடுத்துட்டு போல. அப்போ அவர் வந்து பசியினாலையும் பட்டினியினாலையும் தான் கஷ்டப்பட்டிருக்காரு. பல இடங்களில் அவரை வந்து துரத்தி விட்டுட்டாங்க. காற்றுக்கும் மழைக்கும் தன்னை பாதுகாத்துக்கொள்ள அவர் வந்து குகைகளுக்குள்ள தங்க ஆரம்பிச்சிட்டாரு. இமயமலை பகுதிகளில் உள்ள கணவாய் பகுதிகளில் அவர் பிரயாணம் பண்ணுவதும் சவாலான காரியமாக இருந்தது. அவர் எப்போதும் வெறுங்கால்களோடும் நடந்து செல்வார். அவர் நடந்து செல்லும்போது கற்களாலும் பனிக்கட்டிகளாலும் கால்கள் கிழிக்கப்பட்டு இரத்தம் வடிந்து கொண்டே இருக்கும். பலரால் துன்பப்படுத்தப்பட்டும் அதை பொறுமையோடே சகித்து எப்போதும் அவர் மகிழ்ச்சியாய் இருந்ததை கண்ட அநேகர் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தனர். இந்த நாளில் சாது சுந்தர் சிங் இந்தியன் மிஷினரியை பற்றி நம்ம வந்து அவருடைய வரலாறுல பாதி பார்த்தோம். நாளைக்கு இன்னும் மீதி பார்ப்போம். கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் நன்றி.